எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து எந்த இடத்துக்கு போனாலும், எந்த ஊருக்கு கிராம சைடில் போனாலும், இல்லை டவுனாக இருக்கட்டும், வேப்ப மரம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அவ்வளோ ஒரு இயற்கை வகையான ஒரு நல்ல ஒரு காற்று சுவாசிக்கணும் அப்படின்னா மருத்துவங்களை கொண்டு வந்து வேப்ப மரம்னு சொல்லுவோம். நான் வந்து ஒரு ஏரியா போயிட்டு இருக்கும்போது அம்மா வந்து வேப்பம் பழம் பொறுக்கிட்டு இருந்தாங்க. என்ன காரணத்துக்காக இதை பயன்படுத்த போகிறாங்க, எதுக்குலாம் மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றத நம்ம அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ நம்ம ரோட்டு ஓரமாக போயிட்டு இருக்கும்போது நீங்கள் பொறுக்கிட்டு இருந்தீங்க வேப்பம் பழத்தை.
ம்.
இந்த வேப்ப மரத்தை என்ன மருத்துவ குணம் இருக்கு?
இந்த வேப்ப மரத்தை பொறக்குனா அதை சுத்தம் பண்ணி கொண்டு போய் வியாபாரம் பண்ணுனா காசு கொடுப்பாங்க.
ம். ஆ. ம். ஓகே.
அதை முத்தாக இருந்து அதை அரிசியாக்கி கொடுத்தோம்னா எண்ணெய் ஆட்டி கொண்டாந்தா அது எல்லாத்துக்கும் உபயோகப்படும்.
ம். ம். ம்.
காலு கை தேய்ச்சிக்கலாம், ஆடு மாட்டுக்கு தேவைப்படுது, பிள்ளைகளுக்கு ஒரு மருந்துக்கு ஆகுது, எல்லாத்துக்கும் நல்ல ஒரு பொருள்.
ம். ம். ஓகே. ஆஹா. பொருளாக இருக்கும். ஸோ வேப்ப மரத்தில் வந்து இது முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லியிருக்காங்க.
ம். பொருள். ம்.
முக்கியமாக வந்து ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று வந்து ஒரு குடும்பம் நடத்துறதுக்கான ஒரு வருமானத்தை கொடுக்குற அளவுக்கு வேப்ப மரம் இருக்கும்.
இருக்கும்.
எந்தெந்த மாசத்துல இந்த வேப்ப பழம் வந்து காய்க்கும்?
ஆடி மாதம் விழுந்துரும் பழம்.
ஓகே.
இன்னும் ஒரு மாதத்துக்கு இருக்கும்.
ஒரு மாதம் வரை இந்த பழத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம்.
இன்னொரு விதமாக வந்து இதை நம்ம அழகா மிதிச்சு நச்சு அந்த கொட்டையை மட்டும் எடுத்து.
ஆமாம், இது வந்து பழமாக காயாக இருந்தால் பொக்குன்னு பழுக்காது.
ஆமாம்.
பழமாக இருந்தால் நல்லா கசிஞ்சு அப்படியே நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு நல்லா நசுக்கிட்டு அலசி முத்தாக்கிக்கிறணும்.
ம். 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 ஓகே.
முத்தாக்கிக்கிட்டு காய போட்டு நல்லா காய, அரிசி ஆக்குறதுனா நல்லா சலசலன்னு கேட்குற மாதிரி காய போடணும்.
ஆஹா. ஆஹா. அது மாதிரி காய போடணும். ஆ.
விற்கிறதுனா சலசலன்னு காய போடாமல் சும்மா கொண்டு போய் கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம்.
அதை உடச்சி அப்புறம் அதை வந்து உடைக்கணும். அந்த நெட்டை வந்து அந்த அரிசியை ஆக்குறதுனா அம்மியில் வச்சு இப்படி முணுக்கணும்னா அரிசி வேற கூடு வேற ஆயிரும்.
ம். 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 சரி.
அதை எடுத்துத்தான் எண்ணெய் ஆட்டணும்.
Okay okay.
ம்.
அந்த உள்ள கொட்டைக்கு உள்ள இது மாதிரி ஒன்று இருக்கும், அரிசி மாதிரி இருக்கும்.
அரிசி இருக்கும்.
அதை வந்து எண்ணெய் ஆக்கணும்.
ம். எண்ணெய் ஆக்கணும்.
எண்ணெய் வந்து நமக்கு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டா எந்த உடம்பு வலி எந்த இதுக்கும் வலி இருக்காது, வராது.
வராது வராது.
ஸோ அது அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
இதை தாண்டி வேப்ப மரத்துல வேற என்ன இலைகள் வந்து எதுக்கு பயனுள்ளதா இருக்கும்?
இலைகள் வந்து ஒரு அம்மா அம்மா பார்த்தா அதுக்கு அந்த கொழுந்து அரைச்சி கொடுப்பாங்க.
ம். சரி
இந்த திருவிழா வச்சான்னா அதுக்கு கரகம் வைப்பாங்க. இந்த வேப்பலையை வச்சு கரகம் வைப்பாங்க.
சரி சரி. ம். ம். ம்.
சாமிக்கு உகந்தது தான்.
உகந்தது. ஆ ஆ.
அம்மாவுக்கு வந்து வேப்ப மரமே பொதுவாக அம்மாளுக்கு உகந்தது தான்.
ஓகே
காளியம்மன் வேப்பிலை ஈட்டி போல் வேப்பிலை.
ஓகே.
அதை வந்து சாமி மாதிரி தான் நினச்சிக்கிறணும்.
நினச்சிக்கிடுவாங்க. ஆமாம்.
வேற அது வந்து வேற ஒரு மூலிகை இல்லை.
ம்.
இந்த வேப்ப ஒட்டு இருக்குது.
வேப்ப ஒட்டு அது எதுக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
அது வந்து பிள்ளையெல்லாம் அந்த நெஞ்சு இப்படி கூடு கட்டின மாதிரி வந்துச்சுன்னா அதை அரைச்சி இடித்து கொடுத்தாக்கா நல்லதுன்னு சொல்லி கொடுப்பாங்க.
ரொம்ப நல்லது. ஆ.
நிறைய கிடக்கு நம்ம ஏரியாவில்.
இது எல்லா ஏரியாலையுமே இந்த வேப்ப ஒட்டுன்றது வருமா இல்லை எப்படிமா?
எல்லா ஏரியாவிலையும் கிடைக்காது, ஒவ்வொரு ஏரியாவில் கிடைக்கும்.
ஆஹா.
எங்கள் பக்கமெல்லாம் இல்லை.
ம்.
இப்போ ஒரு 7-8 வருஷமாக இங்கே அதிகமாக கிடக்கு, எல்லா மரத்துலேயும் கிடக்கு.
Okay okay.
ம்
வேப்ப மரத்தை ஒரு வீட்டு ஓரமாக வேப்ப மரம் வைக்கிறது நல்லதா, இல்லை வேற ஆலமரம், இல்லை வேற புங்க மரம் எது நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
ம் வேப்ப மரம்தான் நல்லது.
நல்லது. ம்
வீட்டுக்கிட்ட வைக்கிறது வேப்ப மரம்தான் நல்லது.
ம் ம்
குளிர்ச்சியாகவும் இருக்கும். இது வந்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இந்த புளிய மரம் வந்து காந்தம், உடம்பு எரியும்.
ம். காந்து. ம் ம்
புளிய மரம் போய் இருங்க காந்தம்.
ம் ம்.
இந்த வேப்ப மரத்தில் இருந்தோம்னா அப்படி காந்தாது.
காந்தாது.
வீட்டுக்கு பக்கத்தில் வேப்ப மரம் இருந்தால் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும்.
குளிர்ச்சியாக இருக்கும்.
அதுக்கு தான் வச்சுக்கிறது.
வந்து நம்ம இது வந்து நல்லதை தாண்டி நம்ம வருமானத்தையும் கொடுக்கறதுனால இது வந்து ரொம்ப சாமிக்கு உகந்தது.
ஆமாம். இது வந்து இது இப்போ அப்போல்லாம் 10 ரூபா 5 ரூபாய்க்கு விற்றுச்சு.
சரி.
இப்போ வந்து எப்படின்னா
ஒரு கிலோ 80 ரூபா வர விற்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ 100 ரூபா அறுதி போன வருஷம்லாம் 100 ரூபா அறுதி விற்றுச்சு.
100 ரூபா. ஓ கிலோ.
இப்போ வந்து கம்மியாக விற்கிது போல. நாங்கள் இன்னும் கொடுக்கல.
Okay okay okay.
இதை காய வச்சுருக்கோம். இந்த இருக்க அரிசி
ஓ, இதை எடுத்து தான் நம்ம எண்ணெய் அரைக்கணும்.
இதை எடுத்து தான் காய நல்லா காயணும். எண்ணெய் ஆட்டுறதுக்கு வந்து
இதை வச்சு தான் பார்த்துக்கோங்க.
ஆமாம், இதுதான் அரிசி,
ஓகே, இதான் ஒரிஜினல் வேப்ப எண்ணெய்.
ஒரிஜினல் வேப்பமுத்து அரிசி.
ஆனால் இந்த கடையெல்லாம் பாக்கெட் பிடிக்கிறாங்க, அதுதான் கலப்படம் இருக்கும்.
அதுதான் கலப்படம் இருக்கும்.
அந்த அளவுக்கு அந்த இது அது உரைக்காது, கலப்பாங்க.
அதில் வந்து எசன்ஸ் எல்லாம் கலப்பாங்க.
அந்த இந்த காட்டம் இருக்காது.
இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்க காலத்தில் எங்கள் அப்பா வீட்டில் வேப்ப மரம் நிறைய பெரிய மரங்கள்லாம் நிற்கும்.
ம் ம்
அதில் வந்து அது மூடை மூடையாக காய்க்கும்.
ம்
அதை வந்து அப்போல்லாம் விற்க மாட்டோம். அந்த மாதிரி முத்தை அலசி காய வச்சு அரிசி ஆக்கி கொண்டு போய் இந்த அங்கே செக்கு இருக்கும்,
ம் ம். சரி. ம்.
மாடு ஓட்டுற செக்கு இருக்கும்.
ஆ ஆமாம், பார்த்துருக்கோம். ஆ.
அந்த செக்கில் கொண்டு போய் ஆட்டுவோம்.
ம்.
பானை கொண்டு போவோம். அப்படி பானை அதில் தான் ஆட்டி கொண்டுக்கிட்டு வருவோம் பானையில் எண்ணெய்.
சரி. ஆஹா.
அப்போ வந்து தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
அந்த வேப்பெண்ணெய் தான் எல்லாரும் தேய்ச்சிக்கிடுவாங்க. கால் கைக்கு பிள்ளைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வாரத்தில் ஒரு சங்கு ஒரு சுட்டி கொடுத்துருவாங்க உள்ள.
சரி சரி. ஆஹா. ஓஹோ. ஓ, குடிக்கலாம்.
அப்போ உள்ள என் மகளுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ. சரி சரி.
கொடுத்துக்கிறது அது வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்லாயிருக்கும்.
ம். ரொம்ப நல்லது. ம்.
இப்போ இந்த என்னென்னத்தையோ தேய்ச்சி தான் எல்லாம் வந்துருச்சு,
<laughs> எல்லா நோயும் வருது இப்போ.
எல்லா நோயும் வந்துருச்சு. இப்போ நாங்களே அதை யூஸ் பண்ணவங்களுக்கே இந்த இந்த அப்படிதான் இருக்கு.
அந்த பிரச்சனைலாம் வருது. எங்க கைது என்னன்னு தெரியலையே.
எப்படி
<laughs>
Welcome.
வந்து வேப்ப மரம் அந்த அளவுக்கு நல்லது.
அந்த ரொம்ப ரொம்ப நல்ல மருத்துவ உணவு.
எல்லா வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மருத்துவ குணம் கொண்டது. நல்ல இயற்கையான காற்று கிடைக்கும். ஸோ அதனால நல்லது. சரி, ரொம்ப நன்றிம்மா. வேப்ப மரத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னதுக்கும், இந்த முத்துடைய பயன்பாடை பற்றி சொன்னதுக்கும் ரொம்ப நன்றிங்கம்மா.
ம் ம் சரி.